குடும்ப அட்டை ரேஷன் கார்டோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து Check பண்ணிடலாமா? அதுக்கு இந்த வெப்சைட்குள்ளே tnpds.gov.in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா இந்தமாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் மின்னணு அட்டை தொடர்பு சேவைகள் எனக்கு பார்த்தீங்களா, அதில் அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போக போகிறோம். அதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் Check பண்ண போகிறோம். இதுக்குள்ளே போயிட்டுட்டு அப்ளிகேஷன் எண், குறிப்பு எண் கொடுத்துருப்பாங்க. அதை என்ட்ரு பண்ணி பதிவு செய்ய அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்தமாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் என்ன ஆகும், ஸ்டேட்டஸ் Check பண்ணுறது. இது வந்து அப்ரூவ் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு Check பண்ணிக்கலாம். அப்ரூவ் ஆகிடுச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு இருக்கும். அதான் வந்து அப்ரூவ் ஆனது. அப்படி உங்களோட அப்ரூவ் ஆச்சு அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தமிழ்லையோ இல்லை இங்கிலீஷ்லையோ என்ன பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் ரேஷன் கார்டில் அது ஆட் ஆகிடும். அப்படி இல்லை அப்ரூவ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், நிராகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு இருக்கும். அதில் ரீசனும் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.